ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் சனவேலி ஊராட்சியில் வடமாடு மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி மாவட்ட கழக செயலாளர் காதர்பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் வடக்கு ஒன்றியம் சனவேலி ஊராட்சி கழக மூத்த முன்னோடி சுப்பிரமணியன் முதலாம் ஆண்டு வடமாடு மஞ்சு விரட்டு நிகழ்ச்சி மாநில விவசாய அணி துணை செயலாளர் என் நல்ல சேதுபதி, ஒன்றிய செயலாளர் ராமசுப்பிரமணியன் என்ற கண்ணன் முன்னிலையில் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் போட்டியை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் ராமநாதபுரம், சென்னை, மதுரை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் இருந்து பதினான்கு காளைகள் போட்டியில் கலந்து கொண்டது. இருபத்தைந்து நிமிடம் காளையை பிடிக்க ஒன்பது வீரர்கள் என நிர்ணயிக்கப்பட்டு போட்டி தொடங்கியது. இதில் வெற்றி பெற்ற காளைகள் மற்றும் காளையை அடக்கிய வீரர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த போட்டியை காண பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு போட்டியில் பங்கேற்ற காளைகள் மற்றும் வீரர்களை உற்சாகப்படுத்தினர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை பாசாட்டியை வழங்குவதா தாயை மருத்துவ ஆறு எஸ்எஸ்சி கருணாநிதி சார்பாக ஐநூத்தி இரண்டு ஏ வீரராஜா சரஸ்வதி நாடு சுமையாளி இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஏழு
தாவரவுக்கு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஏழு ரசிகர்கள் அஞ்சு பேருக்கு
ஆடவுக்கு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு.
வாய்க்கால் வளர்ப்பு வேலிகளை தாண்டி விலகி வீரர்களால் வந்து விரட்டு வீரர் நாட்கள் விரதமிருந்து மாறியில தொடங்கியிருந்து காலையில் கொல்லி குடிக்கும் காலையை வீரர்கள் ஜல்லிக்கட்டு ஓட்டு ஓட்டு துமைத்த துமைத்த தான்
இந்த கடுமையான போட்டியிலே
காலை.